ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான பதிவு பார்க்க போகிறோம். பாருங்கள், வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்டா அவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஓகே, இந்த மல்லிகைப்பூ நம்ம நேற்று தானே வாங்கிட்டு வந்தோம். இன்றைக்கி அவங்க முட்டு வந்து மலர்ந்துருக்குறாங்க. நம்ம வந்து மொத்தம் மூணு செடி வாங்கிட்டு வந்தோம்ல, மூணுமே கீழே தான் வச்சுருக்கிறேன். மேலெல்லாம் கொண்டுட்டு போகல. சரி கீழேயே வச்சு பழக்கணும். மல்லிகைப்பூ செடி எப்போவுமே கீழே தான் வைக்கணும். இல்லை வெளியே வச்சா தான் வெயில். தண்ணி இருக்குதான்னு கொஞ்சம் பார்த்துக்கிட்டு ஊற்றுங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த இடத்துல அது வந்து பழகணும். ஒரு வாரம் சென்ட்டு மாற்றி வைக்கலாம். அவசரப்பட்டு மாற்றி என்ன செய்ய அப்படின்னு ஒரு வாரம் விட்டுட்டேன். அப்புறம் மாற்றி வைப்போம் அப்படின்ட்டு. ஓகே, தண்ணி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் ஊற்றுங்க. இன்றைக்கி வாங்க நம்ம வந்து அந்த வெள்ளை ரோஜா ரெண்டு மலர்ந்துருந்துச்சுல, அதை கட்டிங் பண்ணிடுவோம். அது மலர்ந்தே நான் நினைக்கிறேன் மூணு நாள் இருக்கும்ட்டு. இந்த அளவுக்கு மலர்ந்துருச்சு. இன்னும் ரெண்டு முட்டு இருக்குது. நம்ம இதை வந்து இந்த பூவை வந்து நம்ம வந்து கட்டிங் பண்ணிடலாம். கட்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த முட்டுகளை மலர்றதை நம்ம பார்க்கலாம். ஓகே, அப்போ தான் நம்மளுக்கு துளிர்கள் வரும். அதாவது மூணு இலை இருந்தால் கூட கட்டிங் பண்ணிடுங்க. அஞ்சு இலைக்கு கீழே கட்டிங் பண்ண, ரொம்ப சின்ன செடியாக இருந்தால் பூவை மட்டும் எடுத்துருங்க. கொஞ்சம் பெரிய இந்த மாதிரி செடியாக இருந்தால் நம்ம கட்டிங் பண்ணலாம். இல்லை பூவை மட்டும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அந்த இலையை வந்து சும்மா எடுத்து விட்ருங்க. குச்சியை வெட்டினா ரொம்ப சின்ன செடியாக போகும்னு பயந்தீங்கன்னா அப்படி செஞ்சுக்கிறேங்க. ஓகே, மொத்தத்தில் நம்மளோட செடிக்கு வந்து பூ வந்து நம்ம அதிலே வைக்கக்கூடாது. பூ வச்சோம் அப்படின்னா அந்த அதோட சத்து எல்லாம் அந்த பூவுக்கு போகும்ல, அப்புறம் சீக்கிரம் நம்மளுக்கு துளிர் வராது. அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை.
இந்த செடி வந்து நான் வந்து தாய்லாந்து போயிருக்கல சின்ன ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சேன். நல்லா பூத்து நிற்கிது பாருங்கள். இது இன்னும் நிறையா பூக்கும். பூத்தாலே ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கெல்லாம் குச்சி வெட்டி வச்சாலே உங்களுக்கு போதும். இதுக்கெல்லாம் செடி தேவையே இல்லை. உங்கள் சொந்த பந்தம் வீட்டுகளில் எதுவும் குச்சி இருந்துச்சுன்னா சின்ன குச்சி வெட்டிட்டு வந்து வைங்க.
ஒரு நாலஞ்சு நாளாக மழையே இல்லை. நம்மளுக்கு ஜாதி பிச்சி எப்பவும் போல் பூத்துக்கிட்டு இருப்பாங்க. சீசனுக்கு நிறையா பூப்பாங்க, சீசன் இல்லைன்னா கொஞ்சம் குறைச்சி பூப்பாங்க. இவங்க நல்லா இப்போ நல்லா த தளிர் வந்து நல்லாவே நிற்கிறாங்க. இது வந்து நம்ம வந்து அன்றைக்கி நர்சரியிலேருந்து ஒரு உரம் வாங்கிட்டு வந்து போட்டோம். ஓகேயா, நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் என்ன உரம்ன்ட்டு. அந்த உரம் போட்டது போடுறேன், வார வாரம் போடுறேன் இப்போ. அதனால் இப்போ நல்லா வர்றாங்க மல்லிகைப்பூ செடி மட்டும். ஓகேயா, இப்போ இவங்க வந்து மலர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு மலர்ந்துருவான்னு நினைக்கிறேன். ஒரு பூ நாளைக்கு மலர்ந்துடும், இன்னொரு பூ நாளைக்கு என்ன மலர்ந்துடும். நான் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது. போயிட்டு ஒரு நாலு நாளைக்கு சென்று தான் வருவேன். அதனால் வீட்டுக்காரவங்க வந்து செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்ற சொல்லியிருக்கிறேன். அதனால் இதெல்லாம் தூக்கி நான் என்ன செஞ்சேன், மேலே வச்சுட்டேன். அந்த வாய்க்கா மாதிரி இருக்கும், யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கட்டுமேன்னு ரெண்டையும் தூக்கி மேலே வச்சுருக்கு. வந்து தான் இதுகளுக்கெல்லாம் மண் கலந்து வைக்கணும். ஜாடியில் மண் இருக்குது, அதை மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கலந்து உடச்சி விட்டு கலந்து வச்சோம்னா நல்லா வரும். மல்லிகைப்பூக்கெல்லாம் வைக்கும்போது நல்லா மண் கலந்து வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லது. அடிக்கடி மாற்ற மாட்டோம்ல. அப்புறம் மேலே இந்த ரோஸ்லாம் நம்ம எடுத்துட வேண்டிய
இது வந்து நம்ம அன்றைக்கி ஆன்லைனில் வாங்கின செடி, ரெண்டு செடி வாங்கினோம், ஒன்று செத்து போச்சுல. அந்த ஒரு ஒரு செடி நல்லா முட்டு வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம பூ எடுத்துருவோம். அது அந்த பூ வந்து மூணு நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஓரளவு பூக்களை எல்லாம் பறிச்சிடணும்.
அப்போ தான் நான் நாலு நாள் சரி திரும்பி வரல மறுபடியும் முட்டு வரும். இந்த வாரம் நான் வந்து உரங்கள்ன்ட்டு எதுவும் கொடுக்கல, ஒரு பயிர் மட்டும் நான் கொடுக்குறேன். ஓகே, பயிர் மட்டும் கொடுத்துட்டு நான் போனேன். வந்த பிறகு அது எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் வீடியோ. ஓகே, எல்லா பூக்களுமே எடுத்துடலாம். நம்மளுக்கு டெய்லியே இந்த மாதிரி நம்மளுக்கு பூக்கள் வருது. ஓரளவு ரோஜா செடி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நான் பூக்களை பறிச்சிருவேன். கீ ஒரு நாளைக்கு கீழே பறிப்பேன், ஒரு நாளைக்கு மேலே பறிப்பேன், அந்த மாதிரி. ஆனால் நம்ம வீட்டில் எப்போவுமே ரோஜா ரோஜா பூ வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏதாவது பூக்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி ஜாதி பிச்சும் நம்மளுக்கு டெய்லியும் நம்மளுக்கு வந்துடுது. மல்லிகைப்பூ மட்டும்தான் இதாக இருந்துச்சு. இப்போ அதுக்கும் நம்ம வந்து மாற்று உரம் வேறு உரம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் இப்போ மல்லிகைப்பூ செடி கொஞ்சம் தேறிடும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரே ஜாதி ஒரே ரகம், ஆனால் வந்து கலர் மட்டும் வேறு. இது வேறு கலர், இது வேறு கலர். ஓகேயா, கேட்டிருந்தாங்க ரோஸ் செடி முட்டு ரொம்ப கருதுண்டு. அவங்க வந்து பட்டன் ரோஸ் வளர்க்கலாம், அதுக்கப்புறம் காஷ்மீர் ரோஜா வளர்க்கலாம், நாட்டு ரோஜா வளர்க்கலாம். இது வீட்டுக்காரங்க ஒட்டு வச்சுருக்காங்க, வருமானு தெரியலை. வேறு மாதிரி ஒரு வகையான ஒரு ஒட்டு இருக்குது. நான் ஒரு தடவை ஏதோ ஒரு இதில் பார்த்தேன், அந்த மாதிரி செய்ய சொல்லணும். ஏன்னா செடிகள் வந்து நம்மளுக்கு வர மாட்டேங்குது குச்சி வச்சு. அதனால் ஒட்டு வச்சிட்டோம்னா ஒரு ஒரு செடியை வந்து காப்பாற்றிடலாம்ல, இன்னொரு செடி போட்டு வச்சுக்கலாம். இது கீழே கீழே தோட்டத்துக்குள்ள வந்து கருமஞ்சள் நல்லாவே நல்லா துளிர் வந்து நல்லா நிற்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே நல்லா நிற்கிறாங்க.
வாளி அப்புறம் வந்து இந்த வெள்ளை இது மீன்லாம் மீன்லாம் வருமே அந்த பழம் பழங்க மீன்லாம் அன்னாசி பழம் காய்ச்சிருக்கு. வருஷத்துக்கு ஒன்று தான் காய்க்கும் ஒரு மரத்தில். எல்லாமே நல்லாவே இருக்குது. இந்த தடவை நிறையா அறுவடை பண்ணலாம்னு நினைக்கிறேன். மண்ணில் இருக்கிறது நல்லாவே இருக்குது. இது கொஞ்சம் மூலிகை செடிகள்ல இந்த ஒரு ஒரு இடத்துல வச்சுருப்பேன் எல்லாமே. முடக்கத்தான், பிரண்டை, மூக்கரட்டை, இந்த மாதிரி கொஞ்சம் மூலிகை செடிகள், அதாவது தூதுவளை எல்லாமே வச்சுருப்பேன். ஓகேயா, இது வந்து ரோஸு, காஷ்மீர் ரோஜா. இதெல்லாம் வளர்ப்பு முறை ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு குச்சி கிடைச்சாலே உங்களுக்கு போதும், நல்லா வளர்ந்துரும் உங்களுக்கு. இதுக்கு வந்து பூச்சி தாக்கம்னு பார்த்தா அஸ்வினி பூச்சி மட்டும் வருது. இதெல்லாம் செடியை ஒன்றும் செய்ய மாட்டேங்குது, நல்லா பூத்து கொடுத்தா இருக்குது. நீங்கள் சும்மா அரிசி களைஞ்ச தண்ணி, வெங்காயத்தோலுடைய இது, எப்சம் சால்ட்டு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கொடுத்தாலே போதும். டீ டீ போட்டு அந்த தண்ணியை ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நல்லா புளிக்க வச்சு ஊற வச்சு நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுத்தாலே உங்களுக்கு போதும். இந்த காஷ்மீர் ரோஜாவுக்கு வளர்ப்பு முறைங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது மணி பிளான்ட்டு ஒரு கீழே விழுந்து அப்படியே எல்லாம் வீணாக போயிடுச்சு. அப்புறம் அதை வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே ஏதோ செடி முளைச்சிருக்கு. இது வந்து நாட்டு ரோஜா. நம்ம ஏற்கனவே கட்டிங் பண்ணி விட்டோம். ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், தப்பு இல்லைண்டா. அது வந்து நல்லா துளிர் வந்து எல்லாமே முட்டு இருக்குது. ஓகே, ஒரு தடவை இப்படி தான் கொடி ரோஸ், வெள்ளை கொடி ரோஸை வந்து கட்டிங் பண்ணி விட்டு அப்படியே செத்து போயிடுச்சு. அதனால் நான் டெய்லி வந்து வந்து பார்த்து பார்த்து ஏதாவது தண்ணி லிக்விட் ஏதாவது கொடுத்துக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அரிசி கலந்த தண்ணி, வெங்காய தண்ணி, காய்கறி கழிவு, இந்த மாதிரி டெய்லி கொடுத்துக்கிட்டு இருப்பேன் ஏதாவது ஒன்று ஒன்று. என்ன திடீர்னு செத்து போச்சுன்னா என்ன செய்யணும், நல்லா தண்ணியில் கலந்தே கொடுத்துருவேன். அதனால் நம்மளுக்கு இது வந்து எதுவுமே கருகலை, நல்லாவே வந்துருச்சு. ரெண்டாவது நம்ம வெட்டி விட்டது வந்து மழையும் பெய்யலை, ரெண்டு மூணு நாள் மழை பெஞ்சிட்டு விட்டுருச்சு. இதுவும் வந்து ஒரு மருந்து மருத்துவ குணம் உள்ள செடி தான். ஒரு சில நேரத்தில் செடி பேரை மறந்துடுவேன். மருந்து செடி ஃபுல்லாக ஞாபகம் இருக்கும். சமயத்தில் வீடியோ எடுக்கல, வீடியோவில் பேசல மறந்துடுவேன். இது கொடி ரோஸு. கொடி ரோஸு அந்தளவுக்கு வரல, இருந்தாலும் வந்திருக்காங்க. எனக்கு வெட்டி விடலே பயமாக இருந்துச்சு, இதுவும் செத்து போயிடுச்சுன்னா என்ன செய்யுதுன்னு. எல்லாத்தையுமே வீட்டுக்காரவங்க வெட்டி தான் விட்ருக்காங்க அவ்வளோ செடியுமே. இது அவங்களாம் முளைச்சது கனாமரம்.
விருப்பப்பட்டு அவங்களா விதை உளுந்து முளைச்சிருக்காங்க. அதனால் விருப்பப்பட்டு இருக்கிறனால அவங்க நல்லா நல்லா இருக்கிறாங்க. சில சில நல்லா வெயிலில் தான் நிற்கிறாங்க, நல்லாவே நிற்கிறாங்க. அதனால் நான் அந்த செடியை நான் எடுக்கலாம் இல்லை. இது வந்து சியாம் மல்லிகைப்பூ கிட்டால நிற்கிது. இது சியாம் மல்லிகைப்பூ தெரியும் தானே, வாசம்லாம் வராது. இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க இந்த ரோஜா ரோஜாப்பூ எடுத்துட்டாங்க. நான் இன்றைக்கி ஈவினிங் தான் வந்தேன். தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தாங்க. ஒரு இதுக்குள்ளே போட்டு வைப்போம்ல ரோஜாப்பூலாம், அதுக்குள்ளே போட்டு வச்சுருந்தாங்க. அதை எடுத்து உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு இதையும் கட்டிங் பண்ணியாச்சு. ஓகே, இது நல்லா துளிர் இருக்குது. செடியை வந்து நான் என்ன மாற்றலை, இந்த ஜாடியை தூக்கி கீழே வச்சுருக்கிறேன். இன்றைக்கி நம்ம இதுக்கு வந்து ஒரு பயிரூக்கி கொடுக்கலாம் மேலே உள்ள செடிக்கு. ஓகேயா, ஒரு பத்து கிராம்பு எடுத்துக்கிறேங்க. எடுத்து நல்லா நுணுகிக்கிறங்க. அதாவது இது இடிகளில் வச்சு லேசாக இடிச்சுக்கிறங்க. உங்கள் உங்கள் வீட்டில் இடிகள் இல்லைன்னா மிக்சியில் வச்சு இது பண்ணிக்கிறங்க, இல்லைன்னா சும்மாவே ஊற வைங்க. ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிறேங்க. நான் நல்லா இடிச்சுக்கிட்டேன். அப்போ தான் அந்த காரத்தன்மை நல்லாவே போகும். நான் எடுத்துருக்க பத்து எடுத்துருக்கிறேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்ப்ரே அடிச்சு விட்டீங்கன்னா ஒரு இருபது செடிக்கு ஸ்ப்ரே அடிச்சு விடலாம். பூச்சி தொல்லைகள் நீங்கள் இதோட சேர்த்து காஃபி பவுட்ரு போடுங்க. அதாவது இன்ஸ்டன்ட் காஃபி பவுட்ரும் போடலாம். ஒரு ஸ்பூன் போடுங்க இந்த ஒரு லிட்டர் தண்ணிக்கு. இல்லைன்னா வ இது வரக்கொப்பி தூள், அதாவது ஃபில்டர் காஃபி, அது இருந்தாலும் நீங்கள் ஒரு ஸ்பூன் போடுங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நல்லா ஊறட்டும். டெய்லி குளிக்க குலுக்கி குலுக்கி விடுங்க. இந்த பயிரோக்கி நம்ம எதுக்கு கொடுக்குறோம்னா, மல்லிகைப்பூ செடி, ஜாதி பிச்சி. ஜாதி பிச்சில் நம்மளுக்கு பூச்சி இருக்காது, பூச்சி வராதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த பிச்சி பூ, குச்சி மல்லி, கல்யாண மல்லியெல்லாம் பூச்சி இருக்குது, மல்லிகைப்பூவில் பூச்சி இருக்குது. அதே மாதிரி ரோஜாப்பூ செடி வந்து அப்படி வெளறி போயிருக்கும். அப்புறம் வெண்டைக்காய் செடி, கத்திரிக்காய் செடி, சுண்டைக்காய் செடி, எதுலையாவது பூச்சி இருந்துச்சுன்னா இந்த தண்ணியை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, பத்து லிட்டர் தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி, அதாவது மிளகா செடி எது எதில் பூச்சி இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஓகேயா, இந்த காஃபி எதுக்கு போடுறோம் அப்படின்னா நம்ம செடி நல்லா ஆரோக்கியமாக வளர்க்கும். அது மாதிரி ரோஜா பூ நல்லா பெருசு பெருசாக வரும். கலர் நல்லா சூப்பராக இருக்கும். கலர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து இந்த ஒரு ஒரு லிட்டர் தண்ணியை வந்து பத்து லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிடுறேன். மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்ப்ரேக்கு வந்து எடுத்துக்கிட்டு மறு தூறுகளுக்கும் கொடுக்கலாம். இது கீழேயும் மேலேயும் ரெண்டு பக்கமே நான் வந்து கொடுக்க போகிறேன். கீழேயும் கொடுக்கணும், மேலேயும் கொடுக்கணும். ஓகே, இப்போ இந்த பாட்டில் எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு லேசான இதாக தான் இருக்கணும். ரொம்ப ஹெவியானது கொடுக்கக்கூடாது, பார்த்துக்கிறேங்க. இப்போ நம்மளுக்கு வந்து எதுக்கு கொடுக்குறோன்னா, அந்த ஒரு ரோஜா செடி வந்து ரொம்ப மஞ்சளாக இருக்குது பாருங்கள், சத்து குறவாக இருக்குது. அதுக்கு நான் வந்து இப்போ கொடுக்குறேன். அதை தான் நான் தனியாக எடுத்தே வச்சுருந்தேன் இந்த வீடியோக்காண்டி. இதை பாருங்கள், இதுக்கு வந்து நான் கொடுக்குறேன். இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அந்த இது ஒரு ஒரு வகையான சத்து குறவு ப்ளஸ் உங்களுக்கு பூச்சி தொல்லை. இது ஒரு வகையான பூச்சி. இதுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஆரோக்கியமாக வரும், நல்ல துளிர்களும் வரும்.
இருந்தா தானே அதுவுமே பிரித்து வைக்க முடியும்.
ஓகே, அப்புறம் எல்லா செடிக்குமே கொடுக்குறேன். ஏன்னா சில செடியில் வந்து காஷ்மீர் ரோஜாவில் வந்து லேசாக அஸ்வினி பூச்சி இருக்குது. அதுக்கெலாம் கொடுத்தோம்னா நல்லது. அது வந்து அப்படியே பரவுது. அஸ்வினி பூச்சி என்ன செய்யுது, அப்படியே பரவுது. ஒரே இடத்துல வச்சுருக்கிறோமா, ஒரு செடிக்கு நோய் தாக்கம் வந்தாலே எல்லாத்துக்கும் வந்துடுது. அதனால் அந்த நோய் தாக்கம் பூச்சி இருக்கிற செடியை வந்து வேறு பக்கம் தூக்கி வைக்கணும். என் மகன் அடிக்கடி சொல்லுவார் பெரியவர். நான் வந்து தூக்கி வைக்கிறதில்ல. தூருக்கும் லேசாக அதுக்கு மட்டும் நான் கொடு கொடுக்குறேன். சரி கொடுத்து பார்ப்போம் அப்படின்ட்டு. ஓகேயா, காஷ்மீர் ரோஜாவில் என்ன செஞ்சேன், நிறையா பெரிய செடியாக போயிடுச்சு. எல்லாத்தையும் நான் ஒரு நாள் என்ன செஞ்சேன், ஒரு மூணு வாரம் இருக்கும் எல்லாத்தையும் கட்டி பண்ணி விட்டேன். நான் உங்களுக்கு வீடியோ நான் வந்து கொடுத்தேனான்னு தெரியல. எல்லாத்தையுமே பழைய பூத்து முடிஞ்சது எல்லாத்தையுமே நல்லா கட்டி பண்ணி விட்ட பிறகு மறுபடியும் புதிய தளிர் வந்து பூ வந்தது. ஓகேயா? பூக்களை எடுத்ததோட பாருங்கள், ரொம்ப பூச்சியாக இருந்துச்சு, அஸ்வினி பூச்சியாக இருந்துச்சு, ஏதாவது இருந்துச்சு, பழைய இலையாக இருந்தால் கட்டிங் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம புது புது ரோஜா செடி வாங்கினோம்ல, அதை வந்து ஜாடியிலேருந்து அழகாக தூக்கியாச்சு. வேர் என்றைக்குமே ஆடாமல் வைக்கணும்.
நம்ம மண் வந்து ஈரமாக இருந்தால் தண்ணி ஊற்றாதீங்க. ஓகே, ஒரு ரெண்டு நாள் செடி தண்ணி ஊற்றிக்கிறலாம். எடுத்ததையே ஊற்றக்கூடாது. இந்த வேர்கள் வந்து அது வந்து விட ரொம்ப லேட்டாகும், அதனால் பார்த்துக்கிறேங்க. என் வீட்டுக்காரங்க கடையிலேருந்து ஏதோ மண் பேக்கெட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. உரங்கள் அந்த ஆட்டு இது அந்த ஆர்கானிக் அதெல்லாம் இருக்குது. நான் எதுவுமே போடல. ஆனால் வாழைப்பழம் மட்டும் கீழே வச்சு செஞ்சாங்க. நெக்ஸ்ட்டு போல் சந்திக்கலாமா? Bye, see you.